இந்த வயிறு தசைகளை கரெக்டாக யூஸ் பண்ண கற்றுக்கிட்டா ஏராளமான பலன்கள். முதுகு வலி வராமல் தடுக்கலாம், தொப்பை வளராமல் தடுக்கலாம், கர்ப்பப்பை இறக்கம் வராமல் தடுக்கலாம், பிழை இல்லாமல் உடற்பயிற்சிகள் செய்யலாம். இந்த மாதிரி ஏராளமான பெனிஃபிட்ஸ். சிலருக்கு இந்த தசைகளை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. அவங்க என்ன பண்ணலாம்னா, அடிப்படையாக இந்த பொசிஷன் போயிட்டு இந்த கீழ் முதுகு பார்த்தீங்களா, லோ பேக், இங்கே கேப் இருக்கு பாருங்க. அந்த கேப் இல்லாதபடி இந்த லோ பேக் இந்த தரையில டச் பண்ணுற மாதிரி, இந்த லோ பேக் இந்த தரையில டச் பண்ணுற மாதிரி இந்த அப்டாமினல் மசில்ஸை யூஸ் பண்ணால் இந்த பகுதி வந்து ரொட்டேட் ஆகி, இந்த பகுதி ரொட்டேட் ஆகி இப்படி போகும். இதை பற்றின வீடியோ நேற்றும் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அப்படி பண்ணுறப்போ இந்த லோ பேக் வந்து தரையை டச் பண்ணும். அதுக்கு பேர் போஸ்டீரியர் பெல்விக் டில்ட். அது மூலமாக அந்த அப்டாமினல் மசில்ஸை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கற்றுப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த பிபி இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி கூட கற்றுக்கலாம். அது எப்படிங்கிறத அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பம்பை யூஸ் பண்ணி இந்த கஃப்ல கொஞ்சம் ஏர் ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கஃப்பை வந்து என்னோட லோ பேக் ரீஜனில் வந்து வைக்கிறேன். நான் அதுக்கு கீழே வைக்கிறேன். இப்படி வச்சதுக்கப்புறம் இந்த பிபி இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருக்கிற மெர்க்குரி லெவல் எப்படி இருக்கும் பாருங்க, எந்த லெவலில் இருக்கும் பாருங்க. இப்போ என்னோட லோ பேக் வந்து மேலே தூக்கி இருக்குது, கிரவுண்டில் கான்டாக்ட் இல்லை. இது வந்து ஆன்டீரியர் பெல்விக் டில்ட் பொசிஷனில் இருக்குது. இப்போ நான் என்னோட அப்டாமினல் மசிலை யூஸ் பண்ணி இந்த லோ பேக்கை ஃப்ளாட் ஆக்கி நம்ம கிரவுண்டில் டச் ஆகிற மாதிரி கொண்டு வரணும். அதுக்கு பேர் போஸ்டீரியர் பெல்விக் டில்ட். அப்படி பண்ணுறப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் உள்ள மெர்க்குரி லெவல் எவ்வளோ ரைஸ் ஆகுதுன்னு பாருங்க. ஸோ என்னோட அப்டாமினல் மசிலை யூஸ் பண்ணுறப்போ இந்த மெர்க்குரி லெவல் ரைஸ் ஆகுது பார்த்தீங்களா. இது செய்யும் போது கொஞ்சம் தலையும் லைட்டாக தூக்கிக்கலாம், லைட்டாக தூக்கலாம். ஆனால் ஃபுல்லாக எதுக்கு தேவையில்லை. அப்டாமினல் கிரன்ச் பண்ணுற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு பண்ணாவே அதுவே அப்டாமினல் கிரன்ச் தான். அந்த அளவுக்கே போதும் நம்ம அந்த பேக் பெயினை ரிலீவ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் பத்தாது, இந்த அப்டாமினல் மசில்ஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு இது மூலமாக கற்றுக்கிட்ட அந்த ஸ்கில்ல பல எக்ஸசைஸில் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். ஈவன் வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ், நம்ம வந்து சாதாரண அன்றாடம் பண்ணுற வேலைகளை கூட எப்படி நம்ம இந்த இதை யூஸ் பண்ணணும், பேட் பாஸ்டர்ஸை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த ஸ்கில்லை வந்து அங்கேயும் நம்ம அப்ளை பண்ணணும்.